திரைப்படங்களின் பெயர்களை வைத்து ஒரு கடிதம் எழுதி இயற்றி வழங்குவது உங்கள் நெல்லை மூவே முத்துபாலாஜி. என்னவளே எனக்கு பிரியமானவளே, இதயம் எனும் வீடுதனில் இலவசமாய் தங்கியிருக்கும் சிநேகிதியே, காதலர் தினம் கொண்டாட காதல் கோட்டையிலே காதல் கவிதை எழுதினேன் பூவே உனக்காக. லவ் பேர்ட்ஸாக பறந்து கொண்டிருந்த என்னிடம் பிரியாத வரம் வேண்டும் என்று குஷியாக சத்தியம் வாங்கியவளே, ஸ்டாராக நானும் என் நெஞ்சினிலே தில்லாக தூள் பறக்க உன்னை கொடு என்னை தருவேன் என்றதுடன் 12 பேருந்தில் ஏறி ஓடி போலாமா என்றேன். வேண்டாம், நல்ல நேரம் வரும் வரை காலமெல்லாம் காத்திருப்பேன், இது சத்தியம் என்றாய். பிரியமுடன் காலமெல்லாம் காதல் வாழ்க என்று அன்புடன் சொல்லிய நீ எங்கு சென்றாய்? சாதுவாக இருந்த நான் சேதுவாக உருமாறி பாண்டவர் பூமியில் பிதாமகன் போல அலைந்து கொண்டிருந்தேன் உன்னை காணாமல். ஒரு நாள் என் தேவதையை கண்டேன். ஆனால் நீயோ எனக்கு ஹலோ சொல்லிவிட்டு ஜோடியுடன் சுற்றித் திரிகிறாய். சாரி, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு என்று. உன் பார்வை ஒன்றே போதுமே என்ற நினைவோடு 7G rainbow காலனியிலிருந்து உண்மை காதலன் ஊமையாக நெல்லை மூவே முத்து பாலா ஜி. லைஃப் ரொம்ப பெருசுங்க, வாழ்ந்து காட்டுங்க.